Yeah, hi friends. Okay, டக்குன்னு நம்ம இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறோங்கிறத பற்றி பேசிக்கலாம். நாம் இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப நாள்லாம் இல்லை, நான் இதில் போட்டதே இல்லை, இப்போ தான் போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட் அனிமியாக ஒன் பஞ்ச் மேன் போடலான்ட்டு இருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி வந்து அனிமியை பற்றி பேச போகிறேன். ஸோ ஒவ்வொரு எபிசோடாக பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். ஆல்ரெடி சீசன் 3ல் first episode and second episode release ஆயிடுச்சு. நாம் வந்து ஃபஸ்ட் எபிசோடு, அதாவது சீசன் 1ஓட ஃபஸ்ட் எபிசோடு. எனக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு எபிசோடாக பார்க்குறதுல வந்து அவ்வளோ தாழ்பெரிய இருக்காது. ஏன்னா ஒரே டைமில் ஃபுல் ஸ்ட்ரெஷ்ஷாக உட்காந்து பார்த்தா தான் எனக்கு பிடிக்கும். நான் ஒன் பீஸே எனக்கு சொன்னதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த ஓனா ஆர்க் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒன் பீஸ் ஃபுல்லாக பார்த்து முடித்தேன். அதுக்கப்புறம் இப்போ எனக்கு ரொம்ப வெறுப்பாயிருச்சு அந்த ஃபைவ் எல்டர்ஸ் கூட ஃபைட்டு. ஸோ அது உங்களுக்கு அது வந்து வேறு டாபிக், நம்ம அதை அடுத்து போகலாம். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஒன் பஞ்ச் மேனை பற்றி பேச போகிறேன். ஒன் பஞ்ச் மேன் இந்த பேர்லேயே இருக்குல்ல, அதுதான் அந்த இதோட ஒரிஜினல் ஆர்க். இது எப்படி நான் உங்களுக்கு சொல்லணும்னா, பேசிக்கலாகவே இது ஒரு தமிழ் படம் இருக்குல்ல, நம்ம தமிழ் லாங்குவேஜ் படம் இல்லை, தமிழ் படம், சிவாவோட படம், அந்த மாதிரி ஒரு ஸ்பூஃப் கான்செப்ட் தான். அதாவது எப்படி ஹீரோ தான் ஜெயிக்க போகிறான் கரெக்டாக, ஒரு அனிமியாக இருந்தாலும் சரி, ஒரு மூவியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் யாரோ ஒரு சைடில் வந்து, இப்போது எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஃபைட் வருதுன்னா அவனோட சைடில் அவன் தான் ஹீரோ, என்னோட சைடில் நான் தான் ஹீரோ. ஸோ யாரோ ஒருத்தங்க ஜெயிப்பாங்கல்ல, அந்த ஜெயிக்கிறவங்க தான் ஹீரோஸ் கரெக்டாக. ஸோ அந்த ஜெயிக்கிற ஹீரோஸ் வந்து எப்படியுமே ஜெயிச்சிருவான், அது ஏன் ஒரே பஞ்சில் அவன் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட். ஸோ உக்காளி ஒத்தே ஒத்தடி, அவ்வளோதான், ஃபினிஷ், டோட்டல் ஏரியா காலி ஆயிரும். அந்த மாதிரி ஒரு ஹீரோ தான் இந்த நம்ம சைத்தமா. சைத்தமா தான் அவனோட பேர். அதாவது ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் ஷார்ட்லேயே சைத்தமா வந்து அதாவது பேசிக்காக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். எப்போவுமே அனிமியை வந்து நம்ம ஏன் லைக் பண்ணணும் அப்படின்னா, அனிமியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வந்து ஹீரோவாக இருக்க மாட்டான். அதாவது ஒரு ஹீரோ வந்து அவங்ககிட்ட வந்து நிறைய குறைகள் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சைத்தாமாக்கு வந்து தலையில் முடி இருக்காது. முடி இல்லாதது ஒரு குறையான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்த ஒரு பேக் ஷாட் ஒன்று இருக்கும். அதில் வந்து சைத்தாமா அந்த கிரெடென்ஷியல் அந்த பேரெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ ஒன்று வரும். அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சைத்தாமா நின்றுட்டு இருப்போம், அவனோட தலை மொட்டையாக இருக்கும், அதில் வந்து ஒரு சின்ன ஸ்பார்க் லைட்டு மாதிரி வரும். ஸோ அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. இன்னும் ஒரு ஷாட் இருக்கும். அந்த ஷாட்டில் ஒரு லேடி வந்து இப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது சைத்தாமா வந்து ஒரு பொருள் எடுத்து அதோட ரேட்டு பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த ரேட்டு பார்க்கும்போது அவனோட தலையில அந்த பொருளோட அந்த ப்ரைஸ் வந்து அவனோட தலையில் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அவன் மொட்டை மண்டையாக இருப்பான். ஸோ இதுதான் ஒரு அனிமியில் வந்து எப்படியுமே ஒரு ஹீரோஸ் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும் அவங்கக்கிட்ட. அந்த மாதிரி ஒரு அனிமி தான் இது One Punch Man. One Punch Man பேர்லேயே இருக்கு. ஒரே ஃபைட்டு தான், சரி ஒரே பஞ்சு தான். ஒரே பஞ்சு மொத்தமாக அந்த அவன் அடித்ததுக்கப்புறம் அடி வாங்கின உயிரோடையே இருக்க மாட்டான். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இந்த ஃபுல் அனிமி போகும். ஸோ நாம் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் எபிசோடை பற்றி பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் எபிசோடில் ஃபர்ஸ்ட் இன்ட்ரொடக்ஷன் ஷார்ட்லேயே ஒரு வில்ல வந்து ஒரு சின்ன குழந்தைய வந்து கொல்லலான்னு வருவான். அந்த கொல்லலான்னு வரும்போது அந்த டைமில் சைத்தாமா என்ட்ராகி அந்த குழந்தைய வந்து காப்பாற்றிட்டு அந்த வில்லனை வந்து ஒரே குத்து தான் குத்துவான். குத்துன உடனே மொத்தமாக செதறிடுவான். அவ்வளோதான். அதோட அந்த பார்ட் வந்து சைத்தமா வந்து என்ன கேட்பானா, மறுபடியும் எகெயின் ஒன் மோர் டைமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பஞ்சில் கொன்னதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவான். அவன் ஓவர் பவர்டாக காட்டியிருப்பாங்க. அவனோட பவர் வந்து இது வரைக்கும் அவன் எவ்வளோ பவர்னு ரிவீலே பண்ணது கிடையாது. ஏன்னா ஒரே பஞ்சில் எல்லாமே முடிஞ்சிருங்கும் போது அது இருக்கிறதுலே ரொம்ப போரிங்காக இருக்கும். பட் அதை வந்து இந்த ஒன் பஞ்ச் மேனில் வந்து ரொம்ப சூப்பராக காட்டியிருப்பாங்க. ஏன்னா சைத்தாமாவை உள்ளேயே கொண்டு வர மாட்டாங்க. அந்த கேரக்டர் எந்த சீன்லேயுமே பெரிய ஃபைட் அப்போ உள்ளேயே கொண்டு வர மாட்டாங்க. சைத்தாமா வேற இடத்துல பிஸியாக வச்சுப்பாங்க. ஆனால் சைத்தாமா பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து சொட்டையாக இருக்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அது ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும் அவனுக்கு. அதை வந்து சொன்னாலே அவன் காண்டாவான். அந்த மாதிரி ஒரு ஹீரோவாக தான் இருப்பான் சைத்தாமா. இதே இதில் வந்து ஆப்போசிட் வந்து அவனோட ஃப்ரெண்டு இருப்பான். அவனோட ஃப்ரெண்டு வந்து ஜெனிசு. அவன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து நல்லா ஹேர்லாம் இருக்கும், நல்லா தான் இருப்பான். ஒரு கட்டத்தில் வந்து என்னென்னா ஒரு வேலையை விட்டு அவனை துரத்திடுவாங்க. சரி சாகலான்னு போகும்போது ஒரு க்ரீச்சர் வரும். அந்த க்ரீச்சர் வந்து இவனை கொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக அவன் கிட்ட வரும். அவன் கிட்ட வந்து இவனை கொல்லலாங்கும் போது இவனே நானே சாகருக்கு ரெடின்னு உடனே இவனை விட்டுறலாம், எனக்கு நீ தேவையில்லை, எனக்கு ஒரு பையன்தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனை காட்டுவாங்க. அந்த பையன் சீரியஸ்லி கழுத்துக்கு, அதாவது தாடைக்கு கீழே ரெண்டு பால் மாதிரி இருக்கும். அது லிட்ரலி அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது செமையாக இருக்கும். அந்த க்ரீச்சர்கிட்ட இருந்து ஃபைட் பண்ணி அந்த குழந்தைய அந்த ஜெனசிஸ் காப்பாற்றுவான். அதுக்கப்புறம் அந்த க்ரீச்சர் வந்து எப்படி இருக்கும்னா பார்க்கறதுக்கு வந்துட்டு ஒரு நண்டு மாதிரி இருக்கும். அவன் வந்து அந்த நண்டை கொன்ன உடனே அந்த சைடில் சைத்தாமா வந்து நண்டை எடுத்து ப்ரைஸ் பார்த்துட்டு இருப்பான். நான் அப்போ சொன்னல, அந்த ஒரு லேடி வந்து அவனோட மண்டையில் அதோட ப்ரைஸ் டேக் தெரியும்னா அது அந்த சீனு இந்த இடத்துல தான் வரும். ஸோ அந்த இடத்துல வந்து நிற்கும்.
அதாவது அந்த நண்டை இவன் பார்க்கறதுக்கும் அவன் ஆல்ரெடி அங்கே நண்டை கொன்றிருப்பான். நண்டை பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை பே பண்ணலான்னு போகும்போது ஒரு க்ரீச்சர் வந்துடும். ஸோ வேறு வழியே கிடையாது, எல்லாரும் ஓடிடுவாங்க. ஆனால் சைத்தாமாக்கு வந்து அந்த ஃபீலே இருக்காது. இவன் ஓவர் பவர்டுங்கிறதுனால அவனுக்கு ஒரு விஷயமாவே எதுவுமே தெரியாது. அந்த க்ரீச்சர் வரும், அந்த க்ரீச்சர் முடித்த உடனேமே இவன் எல்லா பொருள்லாம் வாங்கிட்டு நடந்து போய்கிட்டு இருப்பான். அந்த க்ரீச்சரை ஒரே பஞ்சில் முடிச்சிருப்பான். அதை வந்து பெருசாக காட்ட மாட்டாங்க. ஸோ அந்த க்ரீச்சரோடது, ஆமாம், அது சொல்ல மறந்துட்டேன். அந்த க்ரீச்சரில் ஒரு சின்ன கான்செப்ட் இருக்கும். நான் என்னென்னா, அவன் ஒரு பெரிய பல்கி மேனாக இருப்பான். அவன் வந்து ஒரு வெயிட் லிஃப்டர். அவனோட பிரதர் வந்து அவனுக்கு வந்து ஒரு மருந்து கொடுத்து அவனை வந்து ஒரு க்ரீச்சராக, பெரிய க்ரீச்சராக மாற்றிடுவாங்க, ஜெயிண்டாக மாற்றிட்டு அவன் பிரதர் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பான், இப்படி போ அப்படி போன்னு சொல்லிட்டு. அந்த டைமில் தான் இவங்க வந்து அந்த கடையில் இவன் வாங்கிட்டு இருக்கும்போது அந்த கடைக்கிட்ட வந்து இவன் வந்து கால் வச்சிருவான். கால் வச்ச உடனேயுமே அந்த பாதி பிளேஸ் காணாமல் போயிடும், இவன் மட்டும்தான் இருப்பான். ஸோ எல்லாரும் ஓடி தப்பிச்சிருவாங்க. இவன் சரின்னு சொல்லிட்டு அந்த க்ரீச்சரோட மேலே போய் முதுகுல அந்த தோள்பட்டையில் ஏறி உட்கார்ந்துட்டு இருப்பான், நின்றுட்டு இருப்பான். அந்த டைமில் பிரதரும் அதே சைடில் நின்றுட்டு இருப்பான். ஸோ பிரதர் என்ன சொல்லுவான்னா, அந்த க்ரீச்சர்கிட்ட, ஏ உன் தோள்பட்டையில் ஒருத்தர் இருக்கான், அவனை கொன்று அப்படின்னு சொன்னோடனே அவன் வந்து ரைட் சைடுக்கு, லெஃப்ட் சைடுக்கு பதிலாக ரைட் சைடில் அடிச்சிருவான். ரைட் சைடில் அடிச்சோடனேமே அங்கே இருக்கிறவன் செத்து போயிடுவான், அவன் பிரதரை கொன்றுவான். ஸோ அந்த ஒரு சின்ன காமெடி எலமெண்ட் இருக்கும். ஸோ அது ரியலி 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 சூப்பராக இருக்கும். ஸோ ஓவராலாக இதோட இந்த இது வந்து முடியும் அந்த க்ரீச்சர். அதுக்கப்புறம் இன்னொன்று, அந்த க்ரீச்சர் செத்ததுக்கப்புறம் இன்னொன்று, நைட்டு சைத்தாமா தூங்கிட்டு இருப்பான். தூங்கும்போது ஒரு கனவுல சைத்தாமாக்கு ஈக்குவலான பவரில் ஒருத்தர் வருவானுங்க. அவங்க எல்லாரையுமே சைத்தாமா புரட்டி புரட்டி அடிச்சுக்கிட்டு இருப்பான். கொஞ்ச நேரம் கழிச்ச உடனேமே டக்குன்னு சைத்தாமா முழிச்சிருவான். இது கனவு அப்படின்னு வெளியே கத்திக்கிட்டு இருக்கும். சரி ஓகே, அந்த கனவுல இருந்தவங்க தான் ரியலாக வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சைத்தாமா கோட் அவனோட அந்த சூட்டெல்லாம் போட்டு வெளியே போய் நிற்பான். சின்னதாக குழந்தைங்க மாதிரி 2-4 உருவங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். சைத்தாமா வெறுத்து போயிடுவான். ஸோ அதோட அந்த ஃபர்ஸ்ட் எபிசோடு முடியுது. ஸோ thank you first எபிசோடுக்கு ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு ஃபர்ஸ்ட் எபிசோட். ஓகே, இதோட ஃபர்ஸ்ட் எபிசோட் முடிஞ்சிச்சு. நான் இப்போ வந்து பேச போகிறது வந்து ஒரு சின்னதாக ஒரு அரசியல் டாபிக். சரி, அதை பேசிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. ஸோ என்னென்னா, எதுவும் இல்லை, பை. என்னென்னா, வண்டர்மை ஹாலிடேஸ்னு ஒரு பேக்கேஜிங் டூர் சர்வீஸ். அவங்க வந்துட்டு வேர்ல்டு டூர், அப்புறம் வந்துட்டு இந்தியாக்குள்ளே எங்கேனாலுமே அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். கம்மியான பேக்கேஜில் பண்ணி தருவாங்க. Thank you, bye.